நமோ வராகி.
குரு பார்க்க கூடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படி இந்த குரு பெயர்ச்சி என்பது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாம் கருதுகின்றோம் என்று பார்த்தோமேயானால், கோள்கள் 9 இருக்கின்றன. அதில் ராகு கேது 2 சாயா கிரகங்களாக கருதப்படுகின்றன. மற்ற 7 கோள்கள், அந்த 7 கோள்கள் ஒவ்வொன்றும் பெயர்ச்சி ஆகிக் கொண்டேதான் இருக்கின்றது. ஒரு மாதத்திற்கு ஒரு முறை சூரிய பகவான், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் எல்லோரும் பெயர்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இந்த இரண்டிற்கு மட்டும்தான் மிக முக்கியத்துவத்தை நாம் தருகின்றோம். சனி பெயர்ச்சி என்றால் ஒரு பயத்தையும், குரு பெயர்ச்சி என்றால் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். சனி பெயர்ச்சி என்றால் ஐயோ எனக்கு சனி வந்து விட்டாரே, என்னாகுமோ ஏதாகுமோ என்று பல பேர் பயந்து அடித்து பிடித்து சனீஸ்வர பகவானுக்கு திருநள்ளாறிலே சென்று பரிகாரங்கள் செய்து பூஜித்துட்டு வருவார்கள். குரு பெயர்ச்சி வந்தவுடன் எனக்கு குரு பலன் வந்து விட்டதா, பணம் வருமா, செல்வம் வருமா, தனம் வருமா, வீடு கட்டுவனா, வாகனம் வாங்குவனா, என் மகளுக்கு அந்த குரு பலன் கிடைத்து விட்டதா என்ற சுபமான விஷயங்களையே நாம் கேட்டு பழகிவிட்டோம். அப்படி இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மிக முக்கியமானதாக அனைவருடைய வாழ்க்கையிலும் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் எந்த கிரகங்களுடைய தீமையான ஆதிக்கம் நம்முடைய ஜாதகத்தில் அமைந்திருந்தாலும் அந்த கிரகத்தை இந்த குரு பார்க்க நிச்சயமாக அது தன்னுடைய அந்த வக்கர பார்வையோ அல்லது அந்த துர்பார்வையோ நம்மை அண்டாது என்பதுதான் பெரியோர்கள் வாக்கு. அப்படி ஒவ்வொரு குரு பெயர்ச்சி காலத்திலும் அந்த குருவினுடைய ஆசீர்வாதமாக பெற்றது நமக்கு கிடைக்குமே ஆனால் சகலவிதமான செல்வங்களும் பொருளாதார ஏற்ற நிலையும் உடல் ஆரோக்கியமும் மனதில் ஏற்பட்ட குழப்பங்களும் தீரும் என்பதுதான் உண்மை. இந்த குரு அப்படின்னு வரும் பொழுதே பிரகஸ்பதி குருவா தட்சிணாமூர்த்தி குருவா? பொதுவாகவே எல்லா இடத்துலையும் நீங்க பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி வந்தனாலே எல்லா சிவாலயங்களிலும் போயிட்டீங்கன்னா சைவத்தினர் தட்சிணாமூர்த்திக்கு மிக பிரம்மாண்டமாக பூஜைகள்லாம் செய்து பண்ணுவாங்க. ரைட்டா? 7 கோள்களினுடைய அதிபதி சிவன் தான், அதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது. இந்த புவியினுடைய அதிபதி அவர் தான், அவர் தான் பிரதானம், எல்லாமே அவர் தான். ஒரு போலீஸ் இருக்கிறாரு, அவர் யூனிஃபார்ம் போடும்போது அதிகாரம். வீட்டுக்கு சென்றாருன்னா அவர் அப்படி இருக்க மாட்டார், அவர் சராசரி மனிதனா மாறிடுவார். அவங்க ஸ்கூல்ல இருந்து ஹெட்மிஸ்டர்ஸ் கூப்பிட்டு விடுவாங்க பையனை, அப்பா பேரண்ட்ஸை வர சொல்லுன்னு. அந்த இடத்துல அவர் என்னவா போவாரு? அப்பாவா தான் போவாரு. அந்த இடத்துல போய் நான் போலீஸ் தான் நிக்கிறேன் அப்படி நிக்க மாட்டாரு. ஒரு யாரா இருந்தாலும் சரி. அது போலதான் இறைவன் அந்தந்த நிலைக்கு ஏற்றார் போல தான் இந்த புவியில் ஆற்ற வேண்டிய ஒரு சில விஷயங்களை தனக்கு நிகரான சக்திகளை அழைத்து ஒரு படைப்புகளை உருவாக்கி இனி இவர்கள் இதை பார்த்து கொள்வார்கள். இப்படி உருவானதுதான் இந்த கோள்கள்.
மனித சமுதாயம் உருவாவதற்கு முன்னால் இவர்கள் எப்படியெல்லாம் இந்த பூமியில் வாழ்வதற்கு அவர்களுக்கான ஏற்ற தத்துவத்தினை உரைத்திட வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் ஒவ்வொரு கோள்களாக படைக்கின்றார். அதை தான் நாமங்களிட்டு நாம் சனீஸ்வர பகவான், குரு பகவான், பிரகஸ்பதி இவர்களெல்லாம் ஏதோ அப்பொழுதுதான் படைக்கப்பெற்றார்கள் என்பது அல்ல. அவர்களெல்லாம் தேவர்கள். அவர்களிடத்திலே அந்த பொறுப்புகளை ஒப்படைக்கின்றார்கள். அப்ப பிரகஸ்பதி அப்படின்னு வரும் பொழுது குரு பகவான் குரு கோள் அப்படின்றதுக்காக தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கிடையாது. மனித சமுதாயம் இப்படியெல்லாம் வாழும் பொழுது அவர்களுக்கான பலாபலன்களை உணர்த்துவதற்காக இவர்களுடைய ஆதிக்கம் எவ்வாறு அவர்களின் மீது செலுத்தப்படுகின்றது என்பதை சொல்வதற்காகத்தான். அப்படி குரு என்று பிரகஸ்பதி இடத்திலே அந்த குருக்கான பலன்களை ஒப்படைக்கின்றார்கள். சனி பகவான் சனீஸ்வரன் இடத்திலே தர்ம கர்ம பலன்களுக்கான பலனினை ஒப்படைக்கின்றார்கள். இப்படித்தான் இந்த கோள்களுடைய இயக்கம். அப்ப நிஜத்தில் சொல்ல வேண்டும் என்றால் குரு தட்சிணாமூர்த்தி என்பது நீங்கள் சொன்னதை போல ஆதிசிவன். ஆதிசிவன் தவக்கோலத்திலே அந்த மரத்துக்கடியிலே, கல்லால மரம் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்துக்கடியிலே சிவபெருமான் தவக்கோலத்திலே இருந்த காட்சி அது. அப்ப அது ஆதி, அவர்தான் அனைவருக்கும் முதல் குரு. ஆனால் இந்த கோள்களுடைய மாற்றம் என்பது தட்சிணாமூர்த்தியை சார்ந்தது அல்ல, அது பிரகஸ்பதியை சார்ந்தது. அப்ப குரு பகவான் என்பவர் பிரகஸ்பதி, தட்சிணாமூர்த்தி என்பவர் ஆதி குரு. அப்ப இந்த கோள்களுடைய மாற்றங்கள் வரும் பொழுது நாம் யாரை கும்பிடணும்? அந்த கோள்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவான் கோயில் இருக்கக்கூடிய பிரகாரத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி பகவானை அல்ல, நவக்கோள்களில் இருக்கக்கூடிய குரு பிரகஸ்பதிக்கு தான் பூஜைகளும் அவர்களுக்கான மூல மந்திரத்தினையும் சொல்லி வணங்கினால் மட்டும்தான் பலன்கள் உண்டாகும். ஆனால் இப்பொழுது எல்லா ஆலயத்திலும் சிவாலயத்திலும் நீங்கள் பார்த்தீர்களானால் அது பொதுவாகவே எல்லோரும் அங்குதான் சென்று விளக்க ஏற்றிட்டு வரோம். இதற்கப்புறம் உங்களுடைய சிந்தனைக்கு இந்த கேள்வியை விட்டு விடுகின்றேன். நீங்களே இதை யோசிச்சு ஆராய்ச்சிகள் பல செய்து ஒரு நல்ல முடிவு. ஆனால் எல்லாமே சாமி தான், ஆனால் எது நாம கரெக்டாக செய்யணுன்றதுக்கான வழிமுறைகள் இது, சரிங்களா? அப்ப அந்த காலத்துல ஏன் இதை ஒரு பெருசா எடுக்கலைன்னா, அப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மாதா பிதா குரு தெய்வம். அப்ப வாழ்கின்ற காலத்தில் நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் மாதா பிதா, பிற்காலத்தில் ஒரு குருகுல வாசம், அந்த குருகுலத்தில் இருக்கக்கூடிய குருவே அவர்களுக்கான நிஜ குருவாக இருந்து வழிநடத்தி செல்கின்ற காரணத்தினால் இது அப்பொழுதெல்லாம் புரியாததாங்க. இப்போது குருகுலமும் கிடையாது, குருவும் யாருக்கும் கிடையாது. அப்படி இந்த காலகட்டத்திலே இந்த குருவினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க பெறுகின்ற பொழுது நிச்சயமாக அவருடைய கோள்களில் இருக்கக்கூடிய அந்த கோளாறுகள் எல்லாம் அகற்றப்பட்டு எல்லா நன்மைகளும் கிடைக்கப்பெறும் என்பது தான் ஒரு உண்மை. அப்படி இந்த குரு பெயர்ச்சி நன்னாளிலே அவர்களுக்கான மூல மந்திரத்தினை உரைக்கின்ற பொழுது நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியும் நாம் ஆதி குரு என்கின்ற காரணம் அவரையும் வணங்குவோம். அதே போல நவகிரக குருவையும் வணங்குவோம். அந்த குருனுடைய ஆசீர்வாதம் வேண்டி முதலில் பிரார்த்தித்துக் கொள்வோம்.